இந்த How Successful People Think, வெற்றிகரமான மக்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்கிற ஜான் சி மேக்ஸ்வெல் எழுதிய audiobook சுருக்கத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். வெற்றிகரமானவர்களை மற்றவர்களிடமிருந்து எது உண்மையிலேயே வேறுபடுத்துகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அது கடின உழைப்பு அல்லது அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, அவர்கள் சிந்திக்கும் விதம்தான். இந்த சுருக்கத்தில் வெற்றிகரமானவர்கள் மகத்துவத்தை அடைய பயன்படுத்தும் சக்தி வாய்ந்த மனப்பான்மை பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ரகசியங்களை திறந்து சவால்களை சமாளிக்கவும் சிறந்த முடிவுகளை எடுக்கவும் உங்கள் முழு திறனையும் அடையவும் உங்களுக்கு உதவ முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற விரும்பினாலும், உறவுகளை மேம்படுத்த விரும்பினாலும், அல்லது தனிப்பட்ட முறையில் வளர விரும்பினாலும், இங்கிருந்து நீங்கள் பெறும் நுண்ணறிவுகள் உங்கள் கனவுகளை அடைவதற்கான திறவுகோலாக இருக்கலாம். அதனால் நீங்கள் சிந்திக்கும் விதத்தை மாற்றக்கூடிய, இறுதியில் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய உத்திகளைப் பற்றி நாம் ஆராய்வதால் என்னுடன் இருங்கள். இந்த சுருக்கத்தின் முடிவில் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் இன்னும் வெற்றிகரமாக மாற உடனடியாக பயன்படுத்தத் தொடங்கக்கூடிய நடைமுறை கருவிகள் உங்களிடம் இருக்கும் என்று நம்புகிறேன். பெரிய இலக்குடன் சிந்தியுங்கள். நீங்கள் ஒரு நல்ல சிந்தனையாளராக அல்லது திறம்பட சிந்திக்க முடிந்தால் நீங்கள் எந்த வேலையிலும் சிறந்து விளங்க முடியும். ஆனால் இது தொழில் வளர்ச்சிக்காக மட்டுமல்ல, இது ஒரு தனிப்பட்ட நபராகவும் நீங்கள் வளர உதவுகிறது. ஒரு நல்ல சிந்தனையாளர் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் வெற்றி பெற முடியும். இன்னும் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், உங்களைப் போலவே எல்லோராலும் தங்கள் சிந்தனையை மாற்ற முடியும். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு முன் நீங்கள் சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். உங்கள் சிந்தனை தானாக மாறாது. தசையைப் போல நீங்கள் அதை மேம்படுத்த உங்கள் சிந்தனை செயல்முறையில் தினசரி உழைக்க வேண்டும். இதற்கு முயற்சி தேவைப்படுகிறது. இது நீங்கள் மேற்கொள்ளும் மிகவும் சவாலான பணிகளில் ஒன்றாக இருக்கலாம். ஆனால் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது ஒரு உறுதி. உங்கள் சிந்தனையை பெரியதாக வைத்திருப்பது, அதாவது நீண்ட காலத்தை மையமாகக் கொள்வது, ஒரு சிறந்த சிந்தனையாளராக மாறுவதற்கான ஒரு வழியாகும். ஜெனரல் எலக்ட்ரிக்கின் முன்னாள் தலைமை செயல் அதிகாரியான ஜாக் வெல்ச் இப்படித்தான் சிந்தித்தார். உடனடியாக விற்பனை செய்வதை விட நல்ல வாடிக்கையாளர் உறவை பேணுவது மிகவும் முக்கியம் என்று அவர் தன் ஊழியர்களிடம் வலியுறுத்தினார். நல்ல வாடிக்கையாளர் உறவுகள் எதிர்காலத்தில் அதிக விற்பனையை குறிக்கிறது. பெரிய அளவில் சிந்திப்பது என்றால் உங்கள் கண்ணோட்டத்தை விரிவுபடுத்துவதாகும். இது இன்று கவனம் செலுத்துவது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளைப் பற்றியும் கருத்தில் கொள்வதாகும். இப்படி சிந்திக்கும் நபர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களின் வாழ்க்கையைப் பற்றிய பார்வை வித்தியாசமாகவும் தனித்துவமாகவும் இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். பெரிய அளவில் சிந்திப்பவர்களுக்கு இந்த குணங்கள் உள்ளன. தொடர்ந்து கற்றுக்கொள்பவர்கள். அவர்கள் தங்கள் தற்போதைய அறிவில் திருப்தியடையாமல் மேலும் கற்க எப்போதும் ஆர்வமாக இருப்பார்கள். அவர்கள் புதிய இடங்களை ஆராய்வதையும் புதிய நபர்களை சந்திப்பதையும் ரசிக்கிறார்கள். புதிய தகவல்களை பெறுவதற்கான இந்த உற்சாகத்தை நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வரலாம். தங்கள் காலண்டர் மற்றும் செய்ய வேண்டிய பட்டியலின் மீது கவனம் செலுத்துபவர்கள். நீங்கள் எந்த நாள் அல்லது புதிய பணியில் கவனம் செலுத்த விரும்புகிறீர்கள்?
இந்த நோக்கத்திற்காக குறைந்தது ஒரு நாளையாவது அடையாளம் காண்பது முக்கியம். அந்த நாளின் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த உங்களை நீங்களே மனதளவில் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கவனமாக கேட்பது. ஒரு நல்ல சிந்தனையாளராக மாறுவதற்கு பணிவு அவசியம். உங்களுக்கு எல்லாம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் கவனமாக கேட்கத் தொடங்கினால் இது மாறலாம். நிபுணர்கள் தங்கள் துறைகளில் ஆழ்ந்த அறிவு பெற்றிருப்பதால் அவர்கள் சொல்வதை கேளுங்கள். உதாரணமாக, இந்த புத்தகத்தின் ஆசிரியரான ஜான் சி மேக்ஸ்வெல் நொன்னூற்று கால்பந்து பயிற்சியாளர்களுடன் பேசினார். அவர்களின் குழுப்பணி உத்திகளைப் பற்றி அவர் ஆர்வமாக அவர்களிடம் கேட்டார். பயிற்சியாளர்கள் அவர் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தால் ஈர்க்கப்பட்டு அவரது எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்தனர். ஜான் தனக்கு இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்திருந்தார். மேலும் தனது அறிவை விரிவுபடுத்தும் வாய்ப்பை தவறவிடவில்லை. முழுமையாக வாழுங்கள். நீங்கள் விரும்பியதைச் செய்ய உங்களுக்கு சுதந்திரம் உண்டு, ஆனால் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை மட்டுமே உள்ளது. பெரிய சிந்தனையாளர்கள் ஒரு நிறைவான மற்றும் திருப்திகரமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறார்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதும் வளர வாய்ப்புகளை தேடுகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது தாங்கள் வாழ்ந்த விதத்தில் மன நிறைவுடன் இருக்க விரும்புகிறார்கள். திறந்த மனது. பெரிய அளவில் சிந்திப்பது உங்கள் மனதை திறக்கிறது. இது மக்களுடனும் அவர்களின் கண்ணோட்டங்களுடனும் அதிக பச்சாதாபத்துடன் இணைய உதவுகிறது. உங்களிலிருந்து வேறுபட்ட எண்ணங்களைக் கொண்டவர்கள் சொல்வதைக் கேட்பது நன்மை பயக்கும். நீங்கள் அப்படிச் செய்யாவிட்டால் நீங்கள் அறியாதவராகவும் ஒருதலைபட்சமாகவும் மாறும் அபாயம் உள்ளது. நீங்கள் பிடிவாதமாக இருந்தால் நீங்கள் ஒருபோதும் வளரமாட்டீர்கள். உங்கள் கண்ணோட்டம் குறுகலாகவே இருக்கும். எந்த பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், எவற்றை தாமதப்படுத்தலாம் என்பதை புரிந்து கொள்ள பெரிய அளவில் சிந்திப்பது உதவுகிறது. சில சமயங்களில் அன்றாட வாழ்க்கை அதிக சுமையாக உணர்கிறது. மேலும் நீங்கள் தவறான விஷயங்களில் உங்கள் ஆற்றலை முதலீடு செய்ய நேரிடும். நீங்கள் செயல்படுவதற்கு அல்லது ஒரு விஷயத்துக்கு எதிர்வினையாற்றுவதற்கு முன் உங்களையே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். இதை நீங்கள் நீண்ட காலத்திற்கு தொடர விரும்புகிறீர்களா? ஆம் என்றால் முன்னேறுங்கள், இல்லையென்றால் அதை மறந்துவிட்டு அடுத்த விஷயத்துக்குச் செல்லுங்கள். கிரியேட்டிவ் சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கிரியேட்டிவ் சிந்தனையை வளர்த்துக் கொள்வது ஒரு நல்ல சிந்தனையாளராக மாறுவதற்கான மற்றொரு திறவுகோலாகும். கிரியேட்டிவாக இருப்பது என்றால் தொடர்ந்து முற்றிலும் புதிய யோசனைகளை கொண்டு வர வேண்டும் என்று அர்த்தமில்லை. உண்மையில் பல சிறந்த கலைஞர்கள் மற்றவர்களால் ஈர்க்கப்பட்டனர். புதிய மற்றும் அசல் யோசனைகள் மிகவும் அரிதானவை. கிரியேட்டிவாக இருப்பது என்றால் ஏற்கனவே இருக்கும் ஒரு யோசனையை எடுத்து அதனுடன் உங்களின் புதிய ஒன்றை கூட்டுவது என்று அர்த்தம். கிரியேட்டிவ் சிந்தனையாளர்கள் போற்றும் சில மதிப்புகள் இங்கே உள்ளன. அவர்கள் யோசனைகளுக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள். பெரிய இலக்குடன் சிந்திப்பவர்களைப் போலவே கிரியேட்டிவ் சிந்தனையாளர்களும் திறந்த மனதுடன் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை கிரியேட்டிவ் என்று சொல்லிக் கொள்வது மட்டுமல்ல, அவர்கள் கிரியேட்டிவாக மாற தீவிரமாக உழைக்கிறார்கள்.
நீங்கள் மற்றவர்களின் யோசனைகளை முதலில் பாராட்டாவிட்டால் உங்களால் யோசனைகளை உருவாக்க முடியாது. அவர்கள் விருப்பங்களை தேடுகிறார்கள். கிரியேட்டிவ் சிந்தனையாளர்கள் பல சாத்தியக்கூறுகளைக் கண்டு பயப்படுவதில்லை என்பதில் ஆச்சரியமில்லை. உண்மையில் அவர்கள் அதிக விருப்பங்களை தீவிரமாக தேடுகிறார்கள். ஏனென்றால் அதிக விருப்பங்கள் இருப்பது அவர்களின் கிரியேட்டிவாக சிந்திக்கும் திறனை மேம்படுத்துகிறது. உதாரணமாக, எழுத்தாளர் ஜான் சி மேக்ஸ்வெல் பல விருப்பங்களை விரும்புவார், ஏனெனில் அது அவற்றுள் சிறந்த தீர்வை கண்டுபிடிப்பதற்கு அனுமதித்தது. அவர்கள் நிச்சயமற்ற தன்மையைக் கண்டு பயப்படுவதில்லை. இந்த மதிப்பு முந்தைய ஒன்றுடன் நெருங்கிய தொடர்புடையது. கிரியேட்டிவ் சிந்தனையாளர்கள் அறியப்படாதவற்றைக் கண்டு அல்லது நிச்சயமற்ற தன்மையைக் கண்டு பயப்படுவதில்லை. ஏதோ ஒன்று நிலையாக இல்லை என்றால் அது ஆராய்வதற்கு அதிக வாய்ப்புகளை வழங்குகிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். அவர்கள் ஒரு கதை அல்லது திட்டத்தில் உள்ள இடைவெளிகளை நிரப்ப தங்கள் கற்பனையை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தோல்வியைக் கண்டு பயப்படுவதில்லை. பல வாய்ப்புகள் இருப்பது தோல்வியடையவும் பல வாய்ப்புகள் உள்ளன என்று அர்த்தம். அதனால்தான் பலர் கிரியேட்டிவாக சிந்திக்க பயப்படுகிறார்கள். பழைய யோசனைகளுடன் ஒட்டிக்கொள்வது எளிதானது மற்றும் பாதுகாப்பானது. ஆனால் கிரியேட்டிவ் சிந்தனையாளர்கள் வழக்கமான சிந்தனையின் எல்லைகளை தாண்டி செல்ல விரும்புவார்கள். ஒரு அர்த்தமுள்ள யோசனையை வெற்றிகரமாக நடைமுறைக்கு கொண்டுவர தொம்பது முறை தோல்வியடைவது மதிப்புக்குரியது என்று அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அப்படியானால் உங்களுக்குள் இருக்கும் கிரியேட்டிவ் சிந்தனையாளரை எப்படி எழுப்பலாம்? கிரியேட்டிவிட்டியை கொல்லும் விஷயங்களை நீக்குங்கள். உங்களை நீங்களே கட்டுப்படுத்த முயற்சிக்காதீர்கள், குறிப்பாக மனதளவில். நீங்கள் கிரியேட்டிவான நபர் இல்லை என்று உங்களிடம் சொல்லாதீர்கள். ஒரு யோசனை முதலில் ஆபத்தமாக அல்லது நம்பத்தகுந்ததாக தெரியவில்லை என்பதற்காக அதை நிராகரிக்காதீர்கள். மிக முக்கியமாக, தோல்விக்கு பயப்பட வேண்டாம். உங்களையும் உங்கள் கிரியேட்டிவ் திறனையும் நீங்கள் நம்ப வேண்டும். சரியான கேள்விகளை கேளுங்கள். கிரியேட்டிவ் இல்லாத மனம் ஒரு தவறான பதிலை கண்டுபிடிப்பது பொதுவானது. ஆனால் ஒரு கிரியேட்டிவ் மனம் எப்போதும் தவறான கேள்விகளை அடையாளம் காண்கிறது. தவறான கேள்விகள் தவறான பதில்களை விட மோசமானவை, ஏனெனில் அவை உங்கள் கிரியேட்டிவ் பாதைகளை தடுக்கின்றன. அவை உங்கள் மனம் தெளிவாக சிந்திப்பதை தடுக்கின்றன. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு சிக்கலை எதிர்கொள்ளும்போது உங்களையே இந்த கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். இதை ஏன் இப்படி செய்ய வேண்டும்? இதை செய்ய வேறு வழி இருக்கிறதா? இந்த சிக்கலுக்கு பின்னால் உள்ள காரணங்கள் என்ன? நீங்கள் இதை செய்யாவிட்டால் என்ன ஆகும்? இந்த கேள்விகள் உங்கள் மனதை கிரியேட்டிவாக சிந்திக்க பழக்கப்படுத்துகின்றன. ஒரு கிரியேட்டிவ் மனதினால் பல சிறந்த தீர்வுகளை கொண்டு வர முடியும். மற்ற கிரியேட்டிவ் நபர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். கிரியேட்டிவிட்டி தொற்றக்கூடியது. எனவே வித்தியாசமான சாத்தியக்கூறுகளை ஆராய பயப்படாதவர்களுடன் பழகுங்கள். நீங்கள் எப்போதாவது ஒரு நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் கூட்டத்தில் இருந்திருக்கிறீர்களா? மற்றவர்களின் யோசனைகளை கேட்ட பிறகு ஒரு சிறந்த யோசனை உங்களுக்கு வந்ததா? அத்தகைய கூட்டத்திற்கு பிறகு நீங்கள் உற்சாகமாக உணர்ந்திருக்கலாம். கிரியேட்டிவ் சிந்தனைக்கு இந்த விளைவு உள்ளது. நீங்கள் எப்போதும் ஒரு கடுமையான பாதையை பின்பற்ற தேவையில்லை என்பதை இது உங்களுக்கு காட்டுகிறது.
மூலோபாய சிந்தனையை பயன்படுத்துங்கள். மூலோபாய சிந்தனை, ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் என்ற வார்த்தை கொஞ்சம் மிரட்டலாக தோன்றலாம், இல்லையா? இது உங்களுக்கு இராணுவ வீரர்களை அல்லது போர் திரைப்படங்களை நினைவுபடுத்தலாம். இருப்பினும் மூலோபாய சிந்தனையை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் எளிதாக பயன்படுத்தலாம். ஜான் சி மேக்ஸ்வெல் கவனித்தது என்னவென்றால், மக்கள் பொதுவாக தங்கள் வாழ்க்கையை அன்றாடம் திட்டமிடுகிறார்கள். நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீர்கள், செய்ய வேண்டிய பட்டியலை உருவாக்குகிறீர்கள், வேலைக்குச் செல்கிறீர்கள். சிலர் தங்கள் வாழ்க்கையை வாராந்திர அடிப்படையில் திட்டமிடுகிறார்கள். அவர்கள் தங்கள் காலண்டரை பார்க்கிறார்கள், தங்கள் அப்பாயின்ட்மெண்ட்டுகளை பார்க்கிறார்கள், பிறகு வேலைக்குச் செல்கிறார்கள். ஜான் இருப்பினும் தனது வாழ்க்கையை நாற்பது நாட்கள் பிரிவுகளாக திட்டமிடுகிறார். அவர் தனது அட்டவணையை மதிப்பாய்வு செய்து எந்த நாட்களில் பயணம் செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். அவர் தனது குடும்பத்துடன் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை சேர்க்கிறார் மற்றும் தனது திட்டங்களுக்காக குறிப்பிட்ட நாட்களை ஒதுக்குகிறார். இந்த திட்டமிடல் முறை ஜான் தனது வாழ்க்கையில் இவ்வளவு சாதித்ததற்கு ஒரு முக்கிய காரணமாகும். மூலோபாய சிந்தனை உங்களை அதிக திறமையானவராக ஆக்குகிறது. இது உங்கள் இலக்குகளை அடைவதற்கு ஒரு தெளிவான பாதையை வழங்குகிறது மற்றும் உங்கள் பலங்களை மேம்படுத்துகிறது. ஒரு பெரிய திட்டம் உங்களை அதிக சுமையாக உணர வைக்கிறதா? மூலோபாய சிந்தனை அதை சமாளிக்கக்கூடிய பகுதிகளாக பிரிக்க உங்களுக்கு உதவும். நீங்கள் ஒரு விஷயத்தை படிப்படியாக திட்டமிடும்போது அது மேலும் அணுகக்கூடியதாகிறது. மேலும் நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் கவனம் செலுத்த முடியும். மூலோபாய சிந்தனையை வளர்க்க முதலில் பணிகளை சிறிய பகுதிகளாக பிரிப்பதன் மூலம் தொடங்குங்கள். இது அவற்றை குறைவாக பயமுறுத்துவதாக ஆக்குகிறது மற்றும் அவற்றை மேலும் திறம்பட முடிக்க உதவுகிறது. ஏனெனில் நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் கவனம் செலுத்த முடியும். நீங்கள் பணியை எப்படி பிரிக்கிறீர்கள் என்பது உங்களை பொறுத்தது. அது நோக்கம், பொறுப்பு நிலை அல்லது செயல்பாடு மூலம் இருக்கலாம். அடுத்து, உண்மையான இலக்குகளை அடையாளம் கண்டு கவனம் செலுத்துங்கள். ஒரு சிக்கலை தீர்க்க அவசரப்பட வேண்டாம், ஏனெனில் நீங்கள் அடையாளம் காணும் சிக்கலுக்கு பல அடிப்படை காரணங்கள் இருக்கலாம். உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் சிக்கலின் மூல காரணத்தை கண்டறியுங்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் நடுநிலையாக இருப்பது அவசியம். உங்கள் வளங்களை மதிப்பிடுங்கள். உங்களிடம் எவ்வளவு நேரம் இருக்கிறது? உங்களிடம் போதுமான பணம் இருக்கிறதா? உங்கள் திட்டத்தை முடிக்க தேவையான அனைத்து வளங்களும் உங்களிடம் இருக்கிறதா என்று சிந்தியுங்கள். வேலையை முடிக்க நீங்கள் என்ன கடன் பெற வேண்டும் என்பதை தீர்மானிக்கவும். பிறகு ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்கள் திட்டமிடல் செயல்முறை உங்கள் திட்டத்தின் சிக்கலான தன்மையை பொறுத்தது என்று ஜான் நம்புகிறார். இருப்பினும் அவர் முதல் படியிலிருந்து தொடங்க அறிவுறுத்துகிறார். உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய கட்டிடத்திற்கு மாறுகிறீர்கள் என்றால் முதல் படி நகரத்தில் உள்ள பகுதிகளை ஆராய்வதாக இருக்கலாம். இது உங்கள் குழுவின் வேகத்தை பராமரிக்க உதவும், அனைவரையும் உற்சாகமாகவும் வேலை செய்ய உந்துதல் உள்ளவர்களாகவும் வைத்திருக்கும். சரியான நபர்களை சரியான இடங்களில் வைக்கவும் என்பதை உறுதிப்படுத்தவும். நீங்கள் சரியான நபர்களுக்கு சரியான பணிகளை ஒதுக்கவில்லை என்றால் பல விஷயங்கள் தவறாகப் போகலாம் மற்றும் உங்கள் மூலோபாய திட்டம் சரியாக செயல்படுத்தப்படாது.
தவறான நபருக்கு பணிகளை ஒதுக்குவது சிக்கல்கள், விரக்தி, எரிச்சல் மற்றும் வருத்தத்திற்கு வழிவகுக்கும். வெற்றியை உறுதிப்படுத்த ஒவ்வொரு நபரின் பலங்களையும் பலவீனங்களையும் கவனமாக பாருங்கள். இறுதியாக செயல்முறையை மீண்டும் செய்யவும். சிறிய சிக்கல்களை ஒழுக்கத்துடன் தீர்க்க முடியும். ஆனால் பெரிய சிக்கல்களுக்கு மூலோபாய சிந்தனை தேவைப்படுகிறது. இந்த திறனை வளர்த்துக் கொள்ள நீங்கள் தொடர்ந்து மூலோபாய சிந்தனையை பயிற்சி செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் நீங்கள் இன்னும் விஷயங்களை கண்டுபிடித்து வருவதால் அது சிரமமில்லாமல் உணரப்படாமல் இருக்கலாம். இருப்பினும் காலப்போக்கில் மூலோபாய சிந்தனை உங்களுக்கு மிகவும் இயல்பானதாக மாறும். சிக்கல் சிறியதாக இருந்தாலும் அல்லது பெரியதாக இருந்தாலும் உங்களால் அதை எளிதாக தீர்க்க முடியும். பிரதிபலிப்பு சிந்தனையிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய சமூகத்தில் செயலுக்கு பெரும்பாலும் சிந்தனையை விட அதிக மதிப்பு உள்ளது. செயல்கள் உறுதியான முடிவுகளை வழங்குகின்றன. அதே சமயம் சிந்தனை பெரும்பாலும் அவ்வளவு பலனளிப்பதாக தெரிவதில்லை. இருப்பினும் ஜான் சி மேக்ஸ்வெல் பிரதிபலிப்பு சிந்தனை, அதாவது விஷயங்களைப் பற்றி ஆழமாக யோசிப்பது, உண்மையில் சிறந்த முடிவுகளை தரும் என்பதை வலியுறுத்துகிறார். பிரதிபலிப்பு சிந்தனை உங்களுக்கு ஒரு உண்மையான கண்ணோட்டத்தை அளிக்கிறது. விடுமுறைக்குப் பிறகு ஜான் எப்போதும் தன் குழந்தைகளிடம் இரண்டு கேள்விகளை கேட்பார். அவர்கள் எதை மிகவும் ரசித்தார்கள்? அந்த பயணத்திலிருந்து அவர்கள் என்ன கற்றுக்கொண்டார்கள்? இது அவர்களுக்கு பிரதிபலிப்பின் சக்தியை கற்பிக்கும் அவரது வழியாகும். பெரும்பாலான மக்கள் தங்கள் அனுபவங்களுக்கு அதிக கவனம் செலுத்துவதில்லை. பிரதிபலிப்பு இல்லாமல் நீங்கள் அவர்களிடமிருந்து என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள மாட்டீர்கள். பிரதிபலிப்பு சிந்தனை உணர்ச்சி ரீதியான நேர்மையை வளர்க்கவும் உதவுகிறது. நீங்கள் ஒரு அதிக உணர்ச்சி வசப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது தெளிவாக சிந்திப்பது கடினம். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதில் பெரும்பாலும் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள். உங்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்துவது இயல்பானது என்றாலும் அது உங்கள் தீர்ப்பை தடுக்கலாம். இங்கேயும் பிரதிபலிப்பு சிந்தனை முக்கியமானது. ஒரு உணர்ச்சி வசப்பட்ட அனுபவத்தை நினைவுபடுத்துவது உங்களுக்கு புரிதலை அளிக்கும். நீங்கள் எப்படி அந்த சூழ்நிலையை இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்கலாம் என்பதை பார்க்க இது உங்களை அனுமதிக்கிறது. இந்த பிரதிபலிப்பு எதிர்காலத்தில் ஒத்த சூழ்நிலைகளை இன்னும் திறம்பட சமாளிக்க உங்களை தயார்படுத்துகிறது. பிரதிபலிப்பு சிந்தனையின் மற்றொரு நன்மை என்னவென்றால், அது உங்கள் முடிவுகளில் உங்களை மேலும் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் ஆக்குகிறது. உங்கள் தேர்வுகளைப் பற்றி அடிக்கடி சந்தேகிப்பவராக நீங்கள் இருந்தால், பிரதிபலிப்பு அவற்றை மறுபரிசீலனை செய்ய உங்களுக்கு உதவும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் பற்றி சிந்திக்க நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். காலப்போக்கில் இந்த பயிற்சி உங்கள் சிந்தனையை கூர்மைப்படுத்தும் மற்றும் சிறந்த உள்ளுணர்வை வளர்க்க உங்களுக்கு உதவும். அப்படியானால் நீங்கள் பிரதிபலிப்பு சிந்தனையை எப்படி வளர்க்க முடியும்? முதலில் பிரதிபலிக்க உங்களுக்கு நேரம் கொடுங்கள். இது பலரும் கவனிக்காமல் விடுவிடுகின்ற ஒரு முக்கியமான படி. தங்களால் கவனம் செலுத்த முடியவில்லை அல்லது அது சலிப்பை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு வெற்றிகரமான நபரும் சிந்திக்க நேரத்தை ஒதுக்குகிறார்கள். நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் நீங்கள் விரும்பும் வெற்றியை நீங்கள் ஒருபோதும் அடைய முடியாது.
இரண்டாவது, கவனச்சிதறல்களை நீக்குங்கள். சிந்திக்க உங்களுக்கு அமைதியும் அமைதியும் தேவை. எனவே நீங்கள் தொந்தரவு செய்யப்படாத ஒரு இடத்தை கண்டறியவும். உங்களுடன் எந்த கருவிகளையும் கொண்டு செல்ல வேண்டாம். ஜான் தனது வீட்டின் வெளியே ஒரு பாறையில் அமர்ந்திருந்தாலும் அல்லது ஒரு பூங்காவில் இருந்தாலும் எல்லா இடங்களிலும் அமைதியை காண்கிறார். உங்கள் பிரதிபலிப்பை யாரும் குறுக்கிடவில்லை என்பதுதான் முக்கியம். மூன்றாவது, உங்கள் காலண்டர் அல்லது நாட்குறிப்பை தவறாமல் மதிப்பாய்வு செய்யவும். இந்த கருவிகள் உங்கள் நாளை திட்டமிட உதவினாலும் அவை பிரதிபலிப்பு சிந்தனையை வளர்க்கவும் உதவும். உங்கள் நாளை எப்படி செலவிட விரும்புகிறீர்கள், நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்கள் என்று சிந்தியுங்கள். பின்னர் உங்கள் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் அடிப்படையில் உறுதியான திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் உருவாக்குங்கள். உங்கள் வேலையால் நீங்கள் அதிகமாக உணர்ந்தால் நம்பகமான நபர்களிடம் சில பணிகளை ஒப்படைக்க சிந்தியுங்கள். உங்கள் காலண்டர் மற்றும் நாட்குறிப்பு நீங்கள் எப்படி உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்கள், உங்கள் முன்னுரிமைகள் என்ன என்பதை காட்டுகிறது. நீங்கள் உங்கள் நேரத்தை முதலீடு செய்யும் நடவடிக்கைகள் உண்மையிலேயே மதிப்புமிக்கதா என்று பிரதிபலித்து பாருங்கள். அவை ஒரு நபராக நீங்கள் வளர உதவுமா? அவர்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடனான உங்கள் உறவுகளை வலுப்படுத்துமா? அவர்கள் உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை அளிப்பார்களா? பிரதிபலிப்பு சிந்தனை இந்த கேள்விகளுக்கு பதில்களை கண்டறிய உங்களுக்கு உதவுகிறது. இறுதியாக, உங்கள் எண்ணங்களை செயலாக மாற்றவும். நீங்கள் சிந்தித்த பிறகு உங்கள் நுண்ணறிவுகளின் அடிப்படையில் செயல்படுங்கள். இந்த கட்டம் அவசியம், ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் எப்போதாவது உங்களை ஊக்கப்படுத்திய ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் பேச்சாளரை கவனமாக கேட்டு, குறிப்புகளை எடுத்து, சுய முன்னேற்றத்தில் உழைப்பதாக உங்களுக்கு நீங்களே உறுதியளித்திருக்கலாம். ஆனால் மாநாடு முடிந்த பிறகு நீங்கள் அதை தொடரவில்லை. மேலும் அந்த குறிப்புகள் மீண்டும் பார்க்கப்படவில்லை. செயலில்லாமல் பிரதிபலிப்பு சிந்தனை பயனற்றது. சிந்தனை மூன்று விளைவுகளுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு கண்ணோட்டத்தை அளிக்கிறது, எதிர்காலத்தில் உங்களுக்கு வழிகாட்டுகிறது, மேலும் ஒரு நபராக நீங்கள் வளர உதவுகிறது. பிரபலமான சிந்தனையை கேள்வி கேளுங்கள். மற்றவர்கள் செய்வதை பின்பற்றுவது அல்லது அவர்களின் கருத்துக்களுடன் உடன்படுவது எளிது. உதாரணமாக, உங்கள் முதலாளி சொல்வதையெல்லாம் பின்பற்றுவது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கலாம். மரபுகளை பின்பற்றுவது எளிது. பெரும்பாலான மக்கள் எதையாவது நம்பினால் அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் பெரும்பாலும் கருதுகிறோம். இதைத்தான் நாம் பிரபலமான சிந்தனை என்று அழைக்கிறோம். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் நினைப்பது உண்மை என்று நம்புவது அது உண்மையில் அப்படி இல்லை. நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அவரது காலத்தில் மக்கள் பூமிதான் பிரபஞ்சத்தின் மையம் என்று நம்பினர். ஆனால் கோப்பர்னிக்கஸ் அவர்கள் தவறு என்று நிரூபித்தார். அவர் சூரிய குடும்பம் சூரியனைச் சுற்றி வருகிறது, பூமியைச் சுற்றி அல்ல என்று காட்டினார். அவரது காலத்தின் பிரபலமான நம்பிக்கைக்கு சவால் விடுத்தார். பிரபலமான சிந்தனை தவறான கருத்துக்களை ஊக்குவிக்கலாம். மக்கள் தனியாக இருக்க மிகவும் பயப்படுகிறார்கள். மற்றவர்கள் செல்லும் அதே பாதையில் செல்ல தயாராக இருக்கிறார்கள்.
குழுவிலிருந்து யாரும் தனித்து நிற்க விரும்பவில்லை. மாற்றமும் பயமுறுத்துகிறது. வழக்கம் நம்மை பாதுகாப்பாக உணர வைக்கிறது, ஆனால் அது எப்போதும் சரியான அணுகுமுறை என்று அர்த்தமல்ல. வெற்றியடைய நீங்கள் மரபுகளுக்கு சவால் விட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட முறையில் காரியங்களைச் செய்வது திறமையற்றது என்று உங்கள் முதலாளிக்கு காட்டுவது இதன் பொருள். பிரபலமான சிந்தனையை கேள்வி கேட்கும் திறன் ஒரு நல்ல சிந்தனையாளரின் அடையாளம். பிரபலமான சிந்தனையிலிருந்து விலகிச் செல்ல நீங்கள் கேட்கும் அனைத்தையும் கேள்வி கேட்பது அவசியம். காலப்போக்கில் கேள்வி கேட்பது ஒரு இயல்பான குணமாக மாறிவிடும். நீங்கள் எதையாவது பின்பற்றுவதற்கு முன் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் இங்கே. அதை பற்றி சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக் கொள்ளுங்கள். பலர் மற்றவர்களை குருட்டுத்தனமாக பின்பற்றுகிறார்கள், அது பிரபலமாக இருப்பதால். சில சமயங்களில் ஒரு நபர் ஒரு நம்பிக்கையை பின்பற்றுகிறார், ஏனெனில் அது மிக எளிதான விருப்பமாகும். உதாரணமாக ஜானை எடுத்துக் கொள்ளுங்கள். செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்றின் சோகமான சம்பவங்களுக்கு பிறகு பலர் நியூயார்க்கிற்கு பயணம் செய்ய பயந்தனர். மேலும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. ஆனால் ஜான் மற்றும் அவரது மனைவி இதை ஒரு வாய்ப்பாக பார்த்தனர். நியூயார்க்கிற்கு செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் குறைந்த விமான கட்டணம் மற்றும் குறைவான கூட்டத்தை பயன்படுத்திக் கொண்டனர். சம்பவத்திற்கு பிறகு பாதுகாப்பு இன்னும் கடுமையாகிவிட்டதால் அவர்கள் பயப்படவில்லை. ஜான் பிரபலமான சிந்தனையை பின்பற்றியிருந்தால் அவரும் அவரது மனைவியும் நியூயார்க் பயணத்தில் இவ்வளவு பணத்தை சேமித்திருக்க மாட்டார்கள். பிரபலமான சிந்தனையை தவிர்ப்பது உங்கள் சூழ்நிலைக்கு சிறந்த விருப்பத்தை தேர்வு செய்ய உங்களை அனுமதிக்கிறது. உங்களுடையதிலிருந்து வேறுபட்ட எண்ணங்களை தழுவ உங்களை ஊக்குவிக்கவும். வெற்றிக்கு பணிவு மிக முக்கியம். மற்றவர்கள் உங்களை விட வித்தியாசமாக சிந்திக்கலாம் என்ற உண்மையை மதிக்கவும், மேலும் அவர்களின் கண்ணோட்டம் உங்களுக்கு மதிப்புமிக்க ஒன்றை கற்பிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவற்றின் முறைகள் உங்களுடையதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை என்று தோன்றினாலும் அவற்றை நிராகரிக்காதீர்கள். வெவ்வேறு பின்னணியிலிருந்து கல்வி, வேலை அல்லது ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் முடிந்தவரை பலரை சந்திக்க உங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். உங்களை விட வித்தியாசமானவர்களுடன் நீங்கள் எவ்வளவு அதிகமாக பழகுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் சிந்தனையை நீங்கள் விரிவுபடுத்த முடியும். எப்போதும் உங்கள் சொந்த எண்ணங்களை கேள்வி கேளுங்கள். இப்போது நீங்கள் பிரபலமான சிந்தனையிலிருந்து எப்படி விடுபடுவது என்று கற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் தொடர்ந்து உங்கள் சொந்த யோசனைகளுக்கு சவால் விடலாம். இறுதியில் உங்களுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு வழியை கண்டறியலாம். இந்த வகையான சிந்தனையுடன் வாழ்நாள் முழுவதும் ஒட்டிக்கொள்வது நீங்கள் நினைப்பதை விட எளிதானது. இது மிகவும் பிரபலமான வழியில்லாவிட்டாலும் அது உங்களுக்கு வேலை செய்யும். இருப்பினும் நீங்கள் உங்கள் சிந்தனையை மாற்ற மறுத்தால் நீங்கள் வளர மாட்டீர்கள். நீங்கள் சரியானது மற்றும் எளிதானது என்று நம்பும் விஷயங்களில் நீங்கள் சிக்கிக் கொள்வீர்கள். மேலும் பல நல்ல வாய்ப்புகளை இழப்பீர்கள். அதனால்தான் உங்களை தொடர்ந்து சவால் விடுவது மிக முக்கியம். மாற்றத்தை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் உள்ளது. புதிய விஷயங்களையும் புதிய அணுகுமுறைகளையும் முயற்சிக்கவும். ஒவ்வொரு மாதமும் புதிய ஒன்றை முயற்சிப்பதை ஒரு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய அனுபவங்கள் புதிய யோசனைகளுக்கு வழிவகுக்கும்.
புதிய ஒன்றை முயற்சிப்பது ஆபத்தானதாக இருக்க வேண்டியதில்லை. உதாரணமாக, வீட்டிற்குச் செல்ல வேறு வழியை தேர்ந்தெடுப்பது அல்லது ஒரு உணவகத்தில் நீங்கள் ஒருபோதும் முயற்சிக்காத ஒன்றை ஆர்டர் செய்வது போன்ற சிறிய மாற்றங்களைச் செய்வதன் மூலம் நீங்கள் தொடங்கலாம். நீங்கள் ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்யும்போது உங்கள் மனம் மந்தமாகி அது புதிய யோசனைகளை உருவாக்க முடியாது. அதனால்தான் புதிய அனுபவங்கள் அவசியம். அவை உங்கள் கண்ணோட்டத்தை புதுப்பிக்கின்றன, பழைய வழிகள் எப்போதும் சிறந்தவை அல்ல என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றன. இறுதியாக, அசௌகரியத்துடன் நட்பு கொள்ளுங்கள். வழக்கத்திலிருந்து வித்தியாசமாக சிந்திப்பவர்கள் பெரும்பாலும் எதிர்ப்பை எதிர்கொள்வார்கள். அது உங்களுக்கு பழக்கமில்லாததாக உணரலாம். புதிய யோசனைகள் மற்றவர்களை அசௌகரியப்படுத்தலாம். நீங்கள் சிறந்தது என்று நம்புவதின் அடிப்படையில் உங்கள் சிந்தனையை அமையுங்கள். பெரும்பாலான நேரங்களில் இது மிகவும் பிரபலமான தேர்வாக இருக்காது. ஆனால் அதை எப்படியும் தேர்ந்தெடுங்கள். மக்கள் உங்களை கேள்வி கேட்பார்கள், மேலும் அசௌகரியமாக உணர வைப்பார்கள். ஆனால் வரலாற்றில் ஒவ்வொரு மகத்தான நபரும் இதை கடந்து சென்றுள்ளனர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் யோசனைகள் மற்றவர்களுக்கு மிகவும் குழப்பமாக இருந்தன. அவர்கள் பெரும்பாலும் எதிரிகளாக காணப்பட்டனர். ஆனால் இந்த மகத்தான சிந்தனையாளர்கள்தான் மாற்றத்தின் அலைகளை தூண்டினார்கள். ஒருநாள் உங்கள் தனித்துவமான யோசனையும் பாராட்டப்படலாம். கேள்வி கேட்கும் உணர்வை உயிரோடு வைத்திருங்கள். முடிவுரை: வெற்றிகரமான நபர்கள் ஒரு பொதுவான குணத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். அவர்கள் வித்தியாசமாக வாழ்கிறார்கள். அவர்கள் சாதாரண மனிதர்களிடமிருந்து அவர்களை வேறுபடுத்தும் வழிகளில் பணிகளையும் சவால்களையும் அணுகுகிறார்கள். வெற்றிகரமான நபர்களை உண்மையிலேயே வேறுபடுத்துவது அவர்களின் தனித்துவமான சிந்தனை முறை என்பதையும் நீங்கள் கண்டுபிடித்தீர்கள். அவர்கள் பெரிய அளவில் சிந்திக்கிறார்கள், அதாவது அவர்கள் தங்கள் எதிர்காலத்தை மனதில் வைத்து முடிவுகளை எடுக்கிறார்கள். நீங்கள் செயல்படுவதற்கு முன் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், இது ஒரு நபராக நான் வளர உதவுமா? மற்றொரு முக்கிய பாடம் என்னவென்றால், கிரியேட்டிவிட்டி வெற்றிகரமான தனிநபர்களின் ஒரு அடையாளம். கிரியேட்டிவாக இருப்பது உங்கள் மனதை கூர்மைப்படுத்துகிறது. இது நீங்கள் சரியான தேர்வை மட்டுமல்ல, சிறந்த தேர்வை எடுக்கவும் உதவுகிறது. கிரியேட்டிவிட்டி உங்களை உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியே தள்ளுகிறது, ஏனென்றால் அங்குதான் வெற்றி காத்திருக்கிறது. கிரியேட்டிவாக இருப்பது என்றால் தோல்விக்கு பயப்படாமல் இருப்பது, அது நூறு முறை நடந்தாலும் கூட. ஒவ்வொரு பணிக்கும் மூலோபாய மனநிலையை கொண்டிருப்பது முக்கியம் என்பதையும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். மூலோபாய சிந்தனை நீங்கள் மிகவும் திறமையாக வேலை செய்ய உதவுகிறது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் இலக்கை நோக்கி உங்களை நகர்த்துகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. நீங்கள் அதிகமாக உணராதபடி உங்கள் வேலையை சமாளிக்கக்கூடிய பகுதிகளாக பிரிப்பது இதன் பொருள். பிரதிபலிப்பு சிந்தனை மற்றொரு அத்தியாவசிய நடைமுறையாகும். இது உங்கள் அனுபவங்களைப் பற்றி திரும்பி பார்க்கவும், நீங்கள் எப்படி சூழ்நிலைகளை இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்கலாம் என்று சிந்திக்கவும் ஊக்குவிப்பதன் மூலம் சிறந்த முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவுகிறது.
வெற்றிகரமான நபர்கள் எப்போதும் தங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். வரலாறு முழுவதும் அனைத்து மகத்தான தனிநபர்களும் பிரபலமான சிந்தனையை கேள்வி கேட்டனர் என்பதன் மூலம் வித்தியாசமாக சிந்திப்பதன் முக்கியத்துவத்தையும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். நீங்களும் வித்தியாசமாக சிந்திக்க துணிய வேண்டும். மூலோபாய சிந்தனை, பிரதிபலிப்பு சிந்தனை, கிரியேட்டிவ் சிந்தனை, பெரிய அளவில் சிந்திப்பது மற்றும் வித்தியாசமாக சிந்திப்பது ஆகியவை நீங்கள் தினசரி வளர்க்க வேண்டிய நடைமுறைகள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது வெற்றிகரமான மக்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். எனவே இந்த படிகளை பயிற்சி செய்யத் தொடங்கி நீங்களும் வெற்றிகரமானவராகுங்கள். உங்களால் உங்கள் சிந்தனையை மாற்ற முடிந்தால் உங்களால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். ஜான் சி மேக்ஸ்வெல் எழுதிய How Successful People Think audiobook சுருக்கத்தை கேட்டதற்கு நன்றி. இந்த நுண்ணறிவுகள் மதிப்புமிக்கதாகவும் ஊக்கமளிப்பதாகவும் நீங்கள் கண்டீர்கள் என்று நம்புகிறேன். இந்த சுருக்கத்தை நீங்கள் ரசித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் audiobook சுருக்கங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த முறை வரை உங்கள் மனதை சவால் செய்து கொண்டே இருங்கள், வளர்ந்து கொண்டே இருங்கள் மற்றும் வெற்றிக்காக பாடுபடுங்கள். கேட்டதற்கு மீண்டும் நன்றி. அடுத்த சுருக்கத்தில் உங்களை பார்க்கிறேன்.